ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, நான் சொல்லும் இந்த தேதியில் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் ஒன்று நிகழப் போகின்றது. திருச்செந்தூர் முருகன் மீது ஆணை. காரணத்தோடு மட்டும்தான் உன்னுடைய கண்ணில் நான் பட்டு உள்ளேன் பிள்ளையே. உன்னால் எதுவுமே முடியாது என்று சொல்வோர் எப்போதும் உன்னை சுற்றி இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் விட நீ வளர்ந்து வருவது அவர்களுக்கு பிடிக்காது. ஆனால் அந்த வார்த்தையை நீ கவனித்து கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து முன்னேறிக் கொண்டே இரு. உன்னை எத்தனை முறை நான் சிக்கலில் இருந்து விடுவித்தாலும் நீயே சென்று அந்த மாய வலையில் மீண்டும் சிக்கிக் கொள்கின்றாய். திரும்ப திரும்ப உன்னை விழ வைக்கும் அந்த மாயையின் இயல்பை நீ புரிந்து அதிலிருந்து விலகி வருவது அவசியம் தங்கமே. உன் கனவை பற்றி நீ திட்டமிட தொடங்கு. நீ திட்டமிட்டால் அதை செயல்படுத்தும் திறன் உன்னுள் உள்ளது. சில முக்கியமான நல்ல காரியங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றன. அவை அனைத்தும் உன் முன்னேற்றத்திற்காகவே. எந்த கவலையும் வேண்டாம். உன் துயரங்களை குறைக்க நான் முன்னின்று உனக்கு உதவ முன் வருவேன். உன் அப்பா முருகன் அருளால் உன்னுடைய வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் தொடர்ந்து பயணிக்கும். அந்த முன்னேற்றம் இனி ஒருபோதும் நின்று போகாது. கவலையை விடு தங்கமே. உன் வாழ்க்கையில் உடலாலும் உள்ளத்தாலும் உறவுகளால் காயப்பட்டு நீ பலம் இழந்தவராக இருந்தாலும் இந்த வினையின் பலன் என்பதை மட்டும் நினைவில் கொள். இந்த முருகனை நீ வணங்கும் நேரங்களில் உன் கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து கொண்டே போகும். நீயும் ஒரு நாள் பலம் மிக்கவராக வருவாய். உன்னுள் இருந்து நான் உன்னை செயல்படுவேன் என்பதில் இது சத்தியம். கூடிய விரைவில் அந்த நாள் வரும். அதுவரை நான் உன்னை பத்திரமாக பாதுகாப்பேன். என்னை நம்பு தங்கமே. மிக பெரிய மாற்றம் ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதனால் தான் காரணத்தோடு இந்த முருகன் அப்பா உன் கண்ணில் பட்டு உள்ளேன். நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று உன்னுடைய மனதிற்குள் திட்டமிட்டு கொண்டு இருக்கின்றாயோ அவை அனைத்தையும் நீ செய்து முடிப்பாய். ஏனென்றால் உனக்கு பக்க பலமாக இருப்பது இந்த அப்பன் முருகன். நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு, செய்ய வேண்டியதை செய்துவிடு. நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் முருகா.